இந்த கல்கருடனை எழுந்தருள பண்றது பெருமாள் இந்த கருடனில் எழுந்தருளார்னா வருஷத்துக்கு 2 முறை எழுந்தருளார். ஒன்று ஆடி மாதம் சுக்லபக்ஷம், சாரி மார்கழி பெருவிழாவில் 4ஆம் நாளும் பங்குனி பெருவிழாவில் 4ஆம் நாளும் 2 நாள் பெருமாள் எழுந்தருள பண்றார். இந்த எழுந்தருளை பண்ற போது நமக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அந்த கருடாழ்வாரை வெளியில எழுந்தருளை பண்ணச்சே முதல்ல 4 பேர் தான் அந்த ஆஸ்தானத்திலேருந்து வெளியே எழுந்தருளை பண்ணுவாங்க. அந்த சாங்டம் சாங்டோரியம் அதுக்குள்ள இருக்கிறது. அந்த 4 பேர் 8 பேர் ஆகும். 8 பேர் வெளியில கொண்டு வந்து ஏழை பண்ணினதுக்கு அப்புறம் வாரை சேர்க்கணும்னு சொல்லுவார். வெளியில வாரை சேர்க்கறதுக்கு ஏழை பண்ணச்சே 16 பேர் ஏழை பண்ணுவார். அதே கருடன் தான் வெளியில எழுந்து வாழை சேர்த்த உடனே அந்த வாரை சேர்க்கிறதுக்கு வெளியில வரச்சே 32 பேராகவும், தோளில் ஏழை பண்ணச்சு மினிமம் 64 பேராகவும் இருக்கக்கூடியதாக. இதே மாதிரி திரும்பவும் உள்ள ஏழை பண்ணச்சு இதே மாதிரி 64, 32, 16, 8, 4 என்று ஆகும். இது இந்த பெரிய விசேஷமானது. என்ன விசேஷம்னா சாலக்கிராமத்தினால் செய்யப்பட்டவர் கருடன். இந்த கருடன்ல இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, எல்லா இடத்திலும் கருடனுக்கு உடம்புல 8 நாகங்கள் தான் இருக்கும். நம்மளுக்கு தெரியும் கருடன் நாகங்கள் அப்படிங்கிறது கருடனுடைய சகோதரர்கள் தான், வேற யாரும் கிடையாது. நாகங்கள் கருடனுடைய சகோதரர்கள் தான். இருந்தாலும் அவர்களுக்குள்ள பகையும் உண்டு, நட்பும் உண்டு. அப்படியாக கருடனுடைய எல்லா இடத்திலும் 8 நாகங்கள் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தால் மட்டும் 9 நாகங்கள் இருக்கும் கருடனுடைய உடம்புல. தலையில Nachiyar Koil கருடனுக்கு விசேஷம் என்னன்னா, தலையில சங்கச்சூடன்னு பாம்பு, வலது காது இடது காது, வலது காதுல பதுமன், இடது காதுல மகாபதுமன், காது அணிகளாக காட்சி தரார். அடுத்தது கழுத்துல சுத்தின்னு இருக்க நம்ம பார்த்திருப்போம். இந்த கழுத்துல சுத்தின்னு இருக்கிறது நீலகண்டனுக்கு உண்டு, கருடனுக்கு உண்டு. கார்கோடன் அப்படிங்கிறவர் தான் பாம்பு கருடனுடைய கழுத்துல. கழுத்துல விட்டு கீழே இறங்கினோம்னா பூணூல், பூணூலாக வாசுகி என்ற பாம்பு. இந்த வாசுகிக்கு அப்புறமா இடுப்புல நாம பார்த்தோம்னா, ஏன்னா இடுப்புக்கு மேலே தான் பூணல் இருக்கணும், அதுக்கு கீழே இறங்கக்கூடாது, அதுதான் சாஸ்திரம். இந்த இடுப்புல பார்த்தோம்னா இடுப்புல தக்ஷகன் அப்படிங்கிற பாம்பு, அரைஞான்னு சொல்லுவோம் அந்த இடத்தில் தக்ஷகன் என்ற பாம்பு. வலது இதுக்கு நடுவில் வலது கையில் குளிகனும் இடது கையில் சேஷனும் ஆக வந்து 8 பாம்புகள் ஆயிடுத்து. 9வது இந்த உடைவாள்னு வச்சுருப்பார். நம்ம பார்த்தோம்னா ரொம்ப தெரியும், ரொம்ப மைன்யூட்டா பார்க்கணும். அது உடைவாள்ல ஒரு பாம்பு இருக்கும், அது அன்னேம்டு பாம்பு. ஆக மொத்தம் 9 பாம்புகளை தன்னுடைய உடம்பில் சூடிக்கொண்டு நான் என்றென்றும் யாருக்கும் காட்சி தருகிறேன், என்னை அணுகவர்களுக்கு எல்லா விதத்திலும் நான் பகவானுடைய அருளை வாங்கி உங்களுக்கு தருகிறேன்னு சொல்லாமல் சொல்றவர் இந்த கருடன், கல்கருடன். இதை பற்றி நம்ம கருடனை பற்றி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கருடனுடைய பிரத்யக்ஷம் திருவகீந்திரபுரத்தில் சுவாமி வேதாந்த தேசிகனுக்கு அவருடைய மாமா அப்புள்ளார் வாதிகம்சாம்புதாச்சாருடைய அருளால அவர் வந்து சொல்றார், நீ திருவகீந்திரம் போ, கருட மந்திரத்தை உபதேசித்து அனுப்புறார். அந்த கருட மந்திரத்தினுடைய மூலியமாக ஹயக்ரீவ மந்திரம் உபதேசப்படுகிறது. கருடன் வந்து அந்த கருடன் இங்க வரார். அவர் கருட தண்டகம் அப்படின்னு ஒரு பண்ணிருக்கார். நமப்பன்னகனத்தாய வைகுண்ட வசவர்தனே சுதிசிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே அப்படின்னு ஆரம்பிச்சு கருட மகிழ வேத நீடாதி யூடம் ஜகத் பீட நோத்கண்டிதா குண்ட வைகுண்ட பீடி கிருதஸ்கந்த பீடே இப்படின்னு ஆரம்பிச்சு அந்த கருட தண்டகம் போயிட்டு இருக்கு. இப்படி கருடனுடைய விசேஷத்தை இது தவிர கருட பஞ்சகம் இருக்கார் பஞ்சாசத்துன்னு வேதாந்த தேசிகன். அந்த அளவுக்கு வைனதையன் ரொம்ப விசேஷமானது. இந்த க்ஷேத்திரத்தில் ரொம்ப விசேஷம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.